வணக்கம். முதலமைச்சராக பதவியேற்ற கையோடு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் சொன்னதை செய்த Chandrababu Naidu. Modi யின் முடிவிற்கு எதிராக Chandrababu Naidu அவர்கள் செய்த செயல் அதிர்ச்சியில் பாஜக. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். ஆந்திர பிரதேச முதலமைச்சராக Chandrababu Naidu அவர்கள் பொறுப்பேற்ற நிலையில் முதல் முறையாக Modi யின் கொள்கைக்கு எதிராக Modi க்கு தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தும் சம்பவம் ஒன்றை செய்திருக்கிறார். அதாவது பொதுத் தேர்தலுக்கு முன்னதாக Narendra Modi அவர்கள் தொலைக்காட்சி மற்றும் செய்தி ஊடகங்களுக்கு எழுபதுக்கும் மேற்பட்ட நேர்காணல்களை வழங்கினார். அவரது பேட்டிகளில் சர்ச்சைக்குரிய பல கருத்துக்கள் இடம்பெற்றிருந்தன. அதில் முக்கியமான ஒன்று பெண்களுக்கான இலவச பேருந்து பயணத்தை எதிர்த்தது. எதிர்க்கட்சிகள் பேருந்து பயணத்தை பெண்களுக்கு இலவசமாக்கியுள்ளது, ஆனால் நான் இதை செய்ய மாட்டேன், அதில் விருப்பமில்லை. பேருந்து பயணம் இலவசமாவதால் மெட்ரோவிற்கு வருமான இழப்பு ஏற்படுவதாக எல்டி இயக்குனர் கூறியதை கூட குறிப்பிட்டு பிரதமர் Modi அவர்கள் விமர்சனம் செய்தார். இந்த நிலையில்தான் ஆந்திர பிரதேச முதலமைச்சராக Chandrababu Naidu அவர்கள் பொறுப்பேற்று தற்போது முதல் முறையாக Modi யின் கொள்கைக்கு எதிராக Modi க்கு தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தும் சம்பவம் ஒன்றை செய்திருக்கிறார். அதாவது Modi யுடன் கூட்டணி வைத்திருக்கும் Chandrababu Naidu அவர்கள் இலவச பேருந்து திட்டத்தை தொடங்க உள்ளதாக அறிவித்துள்ளார். Chandrababu நாயுடுவின் புதிய ஆந்திர அரசு இதை செய்வதாக உறுதியளித்துள்ளது. இலவச பேருந்து என்பது தெலுங்கு தேசம் கட்சியின் தேர்தல் வாக்குறுதிகளில் ஒன்றாகும். அந்த தேர்தல் வாக்குறுதியை அமல்படுத்த Chandrababu Naidu அவர்கள் திட்டமிட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. அந்த வகையில் சாலை போக்குவரத்து கழகம் அல்லது ஆந்திர பிரதேசம் ஆர்டிசி பேருந்துகளில் பெண்களுக்கு இலவச பேருந்து பயணத்தை வழங்குவதாக Chandrababu Naidu அவர்கள் உறுதியளித்துள்ளார். பாஜக இலவசங்களை எதிர்ப்பதாக தொடர்ந்து கூறி வந்த நிலையில் இலவச பேருந்து பயணத்தை எதிர்ப்பதாக அறிவித்திருந்தது. இந்த நிலையில் பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய Chandrababu Naidu அவர்கள் பாஜகவின் கொள்கைக்கு எதிராக முடிவெடுத்திருப்பது அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. குறிப்பாக பெண்களுக்கான இலவச பேருந்து திட்டம் என்பதை முதன்முறையாக அறிமுகப்படுத்தியது தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள்தான். ஆனால் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் பாஜகவிற்கும் இடையே எப்போதும் மோதல் போக்கே நிலவி வருகிறது. மேலும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களது வழியை பின்பற்றி காங்கிரஸ் கட்சியும் அவர்கள் ஆளும் மாநிலங்களில் பல்வேறு திட்டங்களை அமல்படுத்தி வருகிறது. இதனால் இது போன்ற திட்டங்களை தொடர்ந்து பாஜக எதிர்த்தும் விமர்சனமும் செய்து வருகிறது. அந்த வகையில்தான் பெண்களுக்கான இலவச பேருந்து திட்டத்தையும் பிரதமர் Modi உட்பட பாஜகவின் முக்கிய தலைவர்கள் அனைவரும் விமர்சனம் செய்து வருகின்றனர். இப்படிப்பட்ட நிலையில்தான் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களது வழியை பின்பற்றி தற்போது ஆந்திர பிரதேச முதலமைச்சர் Chandrababu Naidu அவர்களும் தங்களது மாநிலத்திலும் பெண்களுக்கான இலவச பேருந்து திட்டத்தை அறிமுகப்படுத்தியிருப்பதாக கூறியிருப்பது பாஜகவிற்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஆந்திர பிரதேசத்தின் முதலமைச்சராக Chandrababu Naidu அவர்கள் பொறுப்பேற்ற கையோடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களது வழியை பின்பற்றி Modi யின் கொள்கைக்கு எதிராக ஒரு முக்கியமான திட்டத்தை அமல்படுத்த இருப்பதாக கூறப்படும் இந்த தகவல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.